தலைக்கணத்தில் ஆடிய நியூசிலாந்து அணி முப்பத்தி ஏழு வருட சோகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த இந்தியா. ஹிட்மேன் வெளிப்படுத்திய வரலாறு காணாத அதிரடி. ஸ்தம்பித்து போன ஒட்டுமொத்த நியூசிலாந்து அணி. அதாவது சுமார் முப்பத்தி ஏழு வருடமாக இந்திய அணியை நியூசிலாந்து அணியின் சாபம் ஒன்று பிடித்து ஆட்டி வருகிறது. சரியாக சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்திய அணி கடைசியாக நியூசிலாந்து அணிக்கு எதிராக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இருந்தது. அதன் பிறகு கடந்த முப்பத்தி ஏழு வருடமாக இதுவரை நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி எந்த ஒரு தொடரின் இறுதிப் போட்டியிலும் எப்படி இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றதே கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இறுதிப் போட்டியில் மோத இருக்கிறது. எனவே இந்திய அணி நியூசிலாந்து அணியை வீழ்த்துமா என்று ரசிகர்களும் கிரிக்கெட் விமர்சகர்களும் பல்வேறு புள்ளி விவரங்களையும் வரலாற்றையும் புரட்டி போட்டு அலசி ஆராய்ந்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த முப்பத்தி ஏழு வருட சாபம் இருக்கிறது. இதில் நியூசிலாந்து அணிக்கும் ஒரு துரதிர்ஷ்டம் உள்ளது. அந்த அணியும் கூட இந்திய அணி இல்லாமல் கோப்பையை வெல்ல முடியாது என்ற சிக்கலில் இருக்கிறது. முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பு இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் அரை இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இருந்தது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருடம் சார்ஜா கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியை நாற்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருந்தது. அதன் பின்னர் நியூசிலாந்து அணியை இந்திய அணியால் எந்த ஒரு கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டியில் வீழ்த்த முடியாமலே இருந்து வருகிறது. மேலும் இரண்டாயிரம் ஆண்டில் ஐசிசி நாக் அவுட் கோப்பையின் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி இந்தியாவை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜிம்பாப்வே அணியுடனான இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதிய முத்தரப்பு இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி இந்திய அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இருந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியிலும் நியூசிலாந்து அணி இந்தியாவை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இருந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நடந்த அரையிறுதிப் போட்டிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருட ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணி இந்தியாவை வீழ்த்தி இருந்தது. அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருட உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில்தான் இந்திய அணி நியூசிலாந்து அணியை வீழ்த்தியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடத்திற்கு பிறகு இந்திய அணி முதல் முறையாக நியூசிலாந்து அணியை ஒரு கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டியில் வீழ்த்தி இருக்கிறது. ஆனால் தற்போது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் தற்போது மோத இருக்கிறது. இதில் நியூசிலாந்து அணிக்கும் ஒரு சோகம் இருக்கிறது. நியூசிலாந்து அணி எந்த ஒரு இறுதிப் போட்டியிலும் இந்தியாவை தவிர்த்து வேறு எந்த ஒரு அணிக்கு எதிராக விளையாடினாலும் அதில் தோல்வியை மட்டுமே தான் சந்தித்து வந்துள்ளது. நியூசிலாந்து அணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருட ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடுவர்களின் தவறான முடிவால் நியூசிலாந்து அணி கோப்பையை வெல்லும் வாய்ப்பை இழந்தது. மேலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருட சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி, ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருட ஒருநாள் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருட டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி ஆகிய மூன்று இறுதிப் போட்டிகளும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நியூசிலாந்து அணி தோல்வி அடைந்து இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டு ஐசிசி நாக் அவுட் கோப்பை, அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருட உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர்களில் இந்திய அணிக்கு எதிராக இறுதிப் போட்டிகளில் விளையாடிய போது நியூசிலாந்து அணி வெற்றி பெற்று இருக்கிறது. எனவே அந்த இரண்டு கோப்பைகள் மட்டுமே நியூசிலாந்து அணி வென்ற ஐசிசி கோப்பைகளாகும். எனவே இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக அதிர்ஷ்டத்தை தரும் ஒரு அணியாகவே உள்ளது. மறுபுறம் இந்தியாவுக்கு நியூசிலாந்து துர அதிர்ஷ்டத்தை தரும் அணியாகவே இருக்கிறது. இந்த நிலையில் இந்த சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்த நிலை மாறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று பலரும் கூறி வருகின்றனர். ஆனால் அதற்கு அவசியமே இல்லை என்பதை போல இந்திய அணி தற்போது ஒரு சம்பவத்தை செய்து இருக்கிறது. அதாவது இந்த தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் சமீபத்தில் வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் விளையாடியது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ரோஹித் சர்மாவின் உச்சக்கட்ட அதிரடியால் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் வரை குவித்து இருந்தது. பின்னர் இந்த முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை வெறும் இருநூத்தி எழுபத்தி நான்கு ரன்களில் சுருட்டி இந்திய அணி இமாலய வெற்றியும் பெற்றிருந்தது. ஆக இந்த ஒரு வெற்றி மூலமாக கடந்த முப்பத்தி ஏழு வருட சோகமான வரலாற்றுக்கு இந்திய அணி கிட்டத்தட்ட முடிவு கட்டிவிட்டது என்றே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார்ம் அப் மேட்ச் போலவே நாளை நடைபெறப்போகும் இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை கைப்பற்றுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.